ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் மிகப்பெரிய வணக்கம். நான் ராஜா. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது seven star cinemas. Ajith சாருக்கு வந்து அவர் நடிக்க ஆரம்பிச்ச காலத்துல இருந்து பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு ஃபேன் பேஸ் வந்து உருவாயிருக்கும். எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா அல்டிமேட் ஸ்டார், அதாவது அமர்க்களம் படத்துல இருந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஃபேன் பேஸ் வந்து உருவாயிருக்கும். அதுக்கப்புறம் Thala Ajithkumar, Thala Ajithkumar அப்படின்னா தீனா படத்துலதான் Thala Ajithkumar அப்படின்ற பேரே வந்து ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ அந்த படத்துல இருந்து ஃபேன் பேஸ் வந்து ஒரு ஃபேன் பேஸ் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கும். அதற்கு அடுத்து பாத்தீங்க அப்படின்னா AK, வெறும் ajithkumar. ஸோ அது வந்து உங்க எல்லாருக்குமே தெரியும். லாஸ்டா வந்து மங்காத்தா படத்துக்கு அப்புறம் ஒரு அல்டிமேட் ஸ்டாரா இருக்கட்டும், Thala Ajithkumar இருக்கட்டும், எந்த ஒரு அடைமொழியும் வேணாம்னு சொல்லிட்டு வெறும் ajithkumar வந்து வந்தாரு சார் வந்து. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த லாஸ்ட் ஒரு பத்து வருஷத்துல Ajith sir salt and pepper லுக்குன்னு கூட சொல்லலாம். ஸோ அந்த லுக்குக்கு மாறினதுக்கு அப்புறம் நிறைய ஃபேன் பேஸ் வந்து அவரோட படங்கள் பார்த்து உருவாயிருக்கும். ஸோ இப்படி வந்துட்டு மூணு விதமான ஃபேன் பேஸ் வந்து Ajith சாருக்கு வந்து இருப்பாங்க. கரெக்டா சொல்லணும் அப்படின்னா நைன்டிஸ்ல வந்து ஸ்டார்டிங் பீரியட்ல வந்துட்டு ஒரு Ajith ஃபேன்ஸ் வந்து வந்திருப்பாங்க. இடையில ஒரு ஃபேன் பேஸ் வந்து உருவாயிருக்கும். அதுக்கப்புறம் டூ கே கிட்ஸ் இப்போ வந்துட்டு ஆல்மோஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து மேக்சிமம் சால்ட் அண்ட் பெப்பர் லுக்ல இருக்கும்போது தான் வந்துட்டு அவரோட படங்கள் வந்து தியேட்டர்ல பார்த்து செலிப்ரேஷனே பண்ணியிருப்பாங்க. ஸோ இப்படி மூணு விதமான ஃபேன் பேஸ் வந்து Ajith சாருக்கு வந்து இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அப்படி இருக்கும்போது இந்த மூணு அஜித்தையுமே, மூணு Ajith அப்படின்னா இந்த மூணு பீரியட் ஆஃப் அஜித்தையுமே ஒரே படத்துல பார்த்தா எப்படி இருக்கும், அப்படி ஒரு சம்பவத்தை வந்துட்டு நம்ம ஆதிக் ரவிச்சந்திரன் வந்து பண்ணியிருக்காரு. ஸோ மூணு விதமான கெட்டப்ல இந்த மூணு Ajith சாரையுமே ஞாபகப்படுத்துற மாதிரியான லுக்ஸ்ல வந்து நம்ம குட் பேட் அக்லில வந்து Ajith சார் வந்து பார்க்க போறோம். அதுல முதல் லுக் நம்ம ஆல்மோஸ்ட் வந்து எல்லாருமே பார்த்திருப்போம். ஸோ வந்து சால்ட் அண்ட் பெப்பர் லுக்ல தான் இருக்காரு. ஃபுல் ஒயிட் ஹேர்ல கிடையாது. சால்ட் அண்ட் பெப்பர் லுக் அப்படின்னா கொஞ்சம் கருப்பு கலர்லயும் கொஞ்சம் வெள்ளை கலர்லயும் கலந்து இருக்கும். ஸோ அதுலயுமே டிஃப்ரெண்டான ஒரு லுக்ல வந்து குட் பேட் அக்லில இருக்காரு அப்படின்றத ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர்லயும் நம்ம பார்த்திருப்போம். அது இல்லாம அந்த கோட் சூட்ல வந்துட்டு ஒரு லுக்ல வந்து அந்த போஸ்டர் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. பாக்குறதுக்கே மிரட்டலா இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது பழையபடிக்கும் பில்லால பார்த்து Ajith சார் வந்து இருக்காரு, ஆனா சால்ட் அண்ட் பெப்பர் லுக்ல இதுல வேற மாதிரியான Ajith சாரா வரப்போறாரு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்க நேரத்திலேயும் அடுத்து கொஞ்ச நேரத்திலேயோ கொஞ்ச நாட்கள்லயோ ஒரே டைம்ல தான் அந்த ரெண்டு போஸ்டர் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். எனக்கு சரியா ஞாபகம் இல்லை. ஃபுல் அண்ட் ஃபுல் பிளாக் ஹேர்ல தாடியோட ஒரு சூப்பரான ஒயிட் அண்ட் பிளாக் காஸ்டியூம்ல Ajith சார் வந்து கூலிங் கிளாஸ் போட்டு ஒரு ஸ்டில் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க, ஒரு போஸ்டர் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை பார்க்கும்போது பிளாக் ஹேர்லயும் Ajith சார் வராரா, ஸோ இது பார்க்கும்போது விண்டேஜ் Ajith சாரை பார்த்த மாதிரி இருக்கு. ஒரு பில்லால Ajith சார் எந்த லுக்ல இருந்தாரோ, உடம்பெல்லாம் குறைச்சிருந்தாங்க, எந்த மாதிரி இருந்தாரோ அப்படி இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருந்தோம். ஆல்மோஸ்ட் Good Bad Ugly படத்தோட ஷூட்டிங்லாம் வந்துட்டு நெருங்கி முடிகிற ஸ்டேஜ்ல இருந்தது. நேத்து படத்தோட ஷூட்டிங் வந்து முடிஞ்சது, அதாவது Ajith சாரோட போர்ஷன் வந்து முடிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு ட்விட்டர்ல வந்து நம்ம ஆதிக் ரவிச்சந்திரன் வந்து சாரி எக்ஸ் வலைத்தளத்துல வந்து நம்ம ஆதிக் ரவிச்சந்திரன் வந்து ட்வீட் பண்ணியிருந்தாரு. ஸோ அதை பார்க்கும்போது பயங்கரமான ஒரு சந்தோஷம். ஏன் அந்த சந்தோஷம் அப்படின்னா அமர்க்களத்துல வந்துட்டு ஃபேன் ஃபேன்ஸா மாறி இருப்போம் இல்லையா. நானா வந்து அமர்க்களம் படத்துக்கு முன்னாடி இருந்து Ajith சார் படம் பார்த்தாலும் கூட எனக்கு கொஞ்சம் விவரம் தெரிஞ்சது அப்படின்னா அமர்க்களம் படம் பார்க்கும்போது தான். ஸோ அப்ப இருந்து நான் வந்து Ajith சாரோட மிகப்பெரிய ஃபேன், மிகப்பெரிய ஃபேன்றதை தாண்டி வெறித்தனமான ஒரு வெறியன் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ Ajith சார் எனக்கு அவ்வளவு பிடிக்கும். அமர்க்களம் படத்துல இருந்து தான் வந்துட்டு பயங்கரமான ஒரு ஃபேனா வந்து நான் மாறினேன். ஸோ அது வந்து நான் தேட்டர்ல பார்க்கல அப்படின்னாலும் கூட டிவியில தான் பார்த்தோம். பட் அந்த படம் பார்த்து தான் என்ன மாதிரி நிறைய பேர் ஃபேன்ஸா வந்து மாறி இருப்பாங்க. ஸோ அந்த லுக்ல Ajith சார் வந்து இருந்தாரு. ஃபுல் தாடி மீசையெல்லாம் சேவ் பண்ணி ஃபுல் பிளாக் ஹேர்ல அந்த காஸ்டியூமே பார்த்தீங்க அப்படின்னா அமர்க்களம் படத்துல போட்டிருப்பாரு. அதை விட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, தீனா படத்துலதான் Ajith சார் வந்துட்டு பக்காவான ஆக்ஷன் ஹீரோவா வந்து நம்ம பார்த்தோம். ஸோ அந்த படம் தான் வந்து Ajith சார் மிகப்பெரிய ஒரு பிக் லீக் கொண்டு போச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த படத்துல தலை அப்படின்ற பேரும் வந்திருந்தது. அந்த படத்துல யூஸ் பண்ண டாலரை வந்து இந்த போஸ்டர்ல வந்து நம்ம பார்த்தோம். அவர் கழுத்துல வந்து போட்டிருக்காரு. கிட்டத்தட்ட பாத்தீங்க அப்படின்னா அமர்க்களம் ajithkumar, தீனா ajithkumar கலந்த கலவையா ஒரு ajithkumarும், அதே மாதிரி பில்லா நம்ம எப்படி பார்த்திருப்போம். ஸோ அந்த லுக்ல ஒரு பிளாக் அண்ட் பிளாக்ல சாரி பிளாக் ஹேர்ல வந்துட்டு ஒரு ajithkumar சார் அவர்களும், அது இல்லாம ரீசெண்டா நம்ம ஏகேவை பார்த்து கொண்டாடிட்டு தான் இருக்கோம், கொண்டாடாம இல்ல. ஸோ சால்ட் அண்ட் பெப்பர் லுக்ல மங்காத்துல இருந்து இப்ப வரைக்கும் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். ஸோ அந்த ஒரு லுக்லயுமே Ajith சார் வந்து இருக்காரு. ஸோ அந்த லுக்ல கோட் சூட்ல வந்துட்டு ஒரு AK அவர்களையும் மூணு பேர்த்தையுமே அல்டிமேட் ஸ்டார் தலை AK மூணு பேர்த்தையுமே கலந்து ஒரு படத்துல வந்து கொண்டு வர போறாரு. ஸோ Good Bad Ugly பொறுத்த வரைக்கும் எல்லோருக்குமான படமா இருக்க போகுது. ஸோ ஸ்டார்டிங்ல இருந்து ஃபேன்ஸா இருந்த, ஏன்னா நிறைய பேருக்கு வருத்தம் இருக்கும், ஸோ பழைய ajithkumarஐ பார்க்க முடியலையே, ரொம்ப லீனான ajithkumarஐ பார்க்க முடியலையே, உடம்ப குறைச்சு பார்க்க முடியலையே, ஃபுல் அண்ட் ஃபுல் பிளாக் ஹேர்ல பார்க்க முடியலையே, ஃபுல் சேவ் பண்ணாலுமே இப்ப வந்து கொஞ்சம் குண்டா இருக்காரு, இல்லைன்னா சால்ட் அண்ட் பெப்பர் லுக்ல வந்துறாரு அப்படின்ற ஒரு கவலையெல்லாம் இருந்திருக்கும் இல்லையா? ஸோ எல்லாத்தையுமே நிறைய பேர்த்துக்கு சால்ட் அண்ட் பெப்பர் லுக்ல இருக்கிறது ரொம்ப பிடிக்கும். எனக்கு பர்சனலா இந்த லுக் வந்து ரொம்ப பிடிக்கும், சால்ட் அண்ட் பெப்பர் லுக்ல இருக்கிறது பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு எதிர்பார்ப்புகள் இருக்கும் இல்லையா? ஸோ எல்லாத்தையுமே பூர்த்தி பண்ற மாதிரி ஒரு Ajith சாரை Good Bad Ugly படத்துல பார்க்க போறோம். Ajith சார் போர்ஷன் எல்லாம் முடிச்சுட்டாங்க. ஸோ அது அந்த லுக் வந்து பார்க்கும்போது எனக்கு பயங்கரமான சந்தோஷமா இருந்தது. உண்மையிலே வேற லெவல்ல படத்தை பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஸோ ஆல்மோஸ்ட் எல்லாமே முடிஞ்சது. முக்கியமா இந்த படத்துல அமர்க்களம், தீனா, ஆஹ் பில்லா இந்த மூணு படங்களோட ரெஃபரன்ஸும் இருக்க போது, அதை தாண்டி அதுல இருந்த சின்ன சின்ன விஷயங்கள் கூட இந்த படத்துல கொண்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். முக்கியமா அந்த டாலர் மேட்ரு, அதுக்கப்புறம் பில்லா படத்துல இருந்து ஒரு விஷயம் உள்ள கொண்டு வர்றாங்க, ஆல்ரெடி நம்ம பேசியிருந்தோம். அந்த படத்தோட மியூசிக்கா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதை வந்து ரீஒர்க் பண்ணி இப்ப ட்ரெண்டுக்கு ஏத்த மாதிரி ஒரு மியூசிக் போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது இல்லாம gvprakash அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அந்த ஆயிரத்தில் ஒருவன் செலிப்ரேஷன் சாங்க்கு டான்ஸ் ஆடினா எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு அந்த ஒரு பிஜிஎம் கொடுத்தாரு இல்லையா? ஸோ அதுக்கு வந்து டான்ஸ் பண்ணா எப்படி இருக்குன்ற மாதிரி ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தாரு. ஸோ அதை பார்க்கும்போது அந்த இதுக்கான ஷூட் தான் அப்ப நடந்துட்டு இருந்துச்சு அப்படின்ற மாதிரியும் ஒரு டாக் போயிட்டு இருந்தது. So overall Good Bad Ugly எல்லோருக்குமான படமா தர லோக்கல் படமா ரெடியாக போகுது. ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த லுக்ல பார்க்கும்போது. யாரெல்லாம் அந்த லுக்கை பார்க்கலையோ கண்டிப்பா போய் செக் பண்ணி பாருங்க. ஆல்மோஸ்ட் வந்து நம்ம வீடியோல அந்த லுக்கை வந்து ரிவீல் பண்ணியிருப்போம். பார்க்காதவங்க எக்ஸ் வலைதளத்துல போய் எடுத்து அதை சேவ் பண்ணிக்கோங்க. மறுபடியும் Ajith சாரை இந்த லுக்ல பாப்போமான்னு தெரியாது. இந்த படத்துல வந்துட்டு நம்ம வந்துட்டு என்ஜாய் பண்ண போறோம். முக்கியமா இந்த படத்தோட ரிலீஸ் டேட்டை பொறுத்த வரைக்கும் சம்மர் ரிலீஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி நம்ம சொல்லியிருந்தோம் இந்த படம் வந்து மே ஒண்ணுக்கு ரிலீஸ் பண்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மேக்சிமம் இந்த படம் மே ஒண்ணுக்கு ரிலீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். Ajith சார் படங்கள் அவரோட பிறந்த நாள் அன்னைக்கு ரிலீஸ் ஆகி ரொம்ப வருஷங்கள் ஆச்சுன்னு நினைக்கிறேன். அட்லீஸ்ட் இந்த படமாவது மே ஒன்னாம் தேதி ரிலீஸ் ஆனா ரொம்ப நல்லா இருக்கும். அதை தாண்டி Vidaamuyarchi படம் இருக்கு, பொங்கலுக்கு ரிலீஸ் பண்றாங்க. ஸோ அந்த படத்தோட அப்டேட் வந்து அடுத்தடுத்து வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஃபர்ஸ்ட் சிங்கிள் ரிலீஸ் பண்ண போறாங்க. அது எப்ப எப்படி ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது. டீசர் எப்படி ரிலீஸ் பண்ணாங்களோ அதே மாதிரி இந்த சிங்கிளையுமே ரிலீஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. எப்ப வந்தாலும் கொண்டாடுவோம். அதே மாதிரி Vidaamuyarchi ரிலீஸ் டேட்டை பொறுத்த வரைக்கும் ஜனவரி பத்தாம் தேதி ரிலீஸ் அப்படின்னு சொல்லிட்டு டாக்ஸ் போயிட்டு இருக்கு. கடைசி நேரத்துல அது ஜனவரி ஒன்பதாம் தேதியா மாறுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஏன்னா அன்னைக்கு வந்து வியாழக்கிழமை, ஸோ ஜூன் பத்து அப்படின்றது வெள்ளிக்கிழமை. அன்னைக்கு கேம் சேஞ்சர் படம் ரிலீஸ் ஆகுது, ஒரு பக்கம் வணங்கான் படம் ரிலீஸ் ஆகுது. இப்படி இருக்கும்போது அதுக்கு முதல் நாள் ரிலீஸ் பண்ணாங்க அப்படின்னா ஓப்பனிங் ஷோ அப்படின்றது அந்த ஃபர்ஸ்ட் நாள் ஃபர்ஸ்ட் ஷோ வந்து பாக்குறதுக்கு நல்லா இருக்கும். ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷன் வந்து பெரிய லெவல்ல இருக்கும். ஸோ என்ன பிளான் பண்ண போறாங்க அப்படின்றது தெரியல. எப்படி வச்சு பார்த்தாலும் Ajith சார் படங்களுக்கு தான் வந்துட்டு நிறைய ஸ்கிரீன்ஸ் வந்து கொடுப்பாங்க. அதுல எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. எப்படி இருந்தாலும் கேம் சேஞ்சருக்கும் கொஞ்சம் ஸ்கிரீன் கொடுக்கணும், வணங்கானுக்கும் கொஞ்சம் ஸ்கிரீன் கொடுக்கணும். கேம் சேஞ்சர் கூட ஒரு தெலுங்கு படம் அப்படின்னு வச்சாலும் கூட சங்கர் சார் படம், அதனால வந்துட்டு குறைஞ்சது ஒரு நூறு ஸ்கிரீனாவது கொடுக்கணும் இல்லையா? அந்த பக்கம் வணங்கான் படத்துக்கு ஒரு நூறுல இருந்து நூத்தி ஐம்பது ஸ்கிரீன் கொடுக்கணும். ஸோ ஆல்மோஸ்ட் அங்க வந்து ஒரு இருநூத்தி ஐம்பதுல இருந்து முந்நூறு ஸ்கிரீன் போயிடுச்சு அப்படின்னா ஒரு எழுநூத்தி ஐம்பதுல இருந்து எண்ணூறு ஸ்கிரீன் தான் நம்ம Ajith சார் படங்கள் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஆனா முதல் நாள் ரிலீஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ஸ்கிரீன் நெருக்கி ரிலீஸ் பண்ணாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷன் வந்து பெரிய லெவல்ல இருக்கும். ஸோ ரெட் ஜெயிண்ட் தான் ரிலீஸ் பண்ண போறாங்க. ஸோ என்ன மாதிரி பிளான் பண்ண போறாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். முக்கியமா நீங்க எந்த படம் பார்த்ததுக்கு அப்புறம் Ajith சார் ஃபேன்ஸா மாறினீங்க? அதாவது அல்டிமேட் ஸ்டாரா இருக்கும்போது ஃபேனா மாறினீங்களா? அதுக்காக வந்து நான் ஆனலகன் Ajith குமாரா இருக்கும்போது ஃபேன் ஆயிட்டேன், ஆசை நானா இருக்கும்போது ஃபேன் ஆயிட்டேன் அப்படின்லாம் சொல்லி வரக்கூடாது. ஒரு ப்ராப்பரா வந்துட்டு Ajith சாருக்குன்னு சொல்லிட்டு ஒரு டைட்டில் கார்டு உருவானது அல்டிமேட் ஸ்டார் தான். ஸோ அப்ப இருந்து நீங்க ஃபேன் ஆனீங்களா? இல்ல தலைன்னு சொல்லிட்டு ட்ரெண்ட் ஆச்சு இல்லையா, Thala Ajith அப்படின்னு வந்துச்சு இல்லையா தீனா படத்துல இருந்து, ஸோ அப்ப இருந்து ஃபேன் ஆனீங்களா? இல்ல பில்லா படம், மங்காத்தா படம், இந்த மாதிரி பில்லா கூட வந்துட்டு அல்டிமேட் ஸ்டார் தலைன்ற ரேஞ்சில தான் இருந்தது. மங்காத்தா தலை பிப்டி, அதுக்கப்புறம் ஆஹ் தலைன்றதே வரல, ஏகேவா மாறினார் இல்லையா, வெறும் Ajith குமாரா மாறினார் இல்லையா? ஸோ அப்ப இருந்து நீங்க வந்துட்டு ஃபேனா மாறினீங்களா அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல போற வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு மோட்டிவேஷனா இருக்கும். Thank you friends.